மீண்டும் ஒரு யுத்தம் தோன்ற அனுமதிக்க மாட்டோம், அதனால் பாதுகாப்பு காரணத்திற்காக என கையகப்படுத்தியுள்ள காணிகளை மீளப் பெற்று அதன் உரிமையாளர்களிடம் ஒப்படைப்போம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு நேற்றைய தினம் விஜயம் செய்திருந்த ஜனாதிபதி சங்கிலியன் பூங்காவில் மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டார். அதன்போது உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். நாட்டில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற தேர்தல்கள் மக்களை பிரித்துள்ளன. ஆனால் கடந்த பொது தேர்தலில் வடக்கு, கிழக்கு, தெற்கு, தமிழ், முஸ்லிம், சிங்கள மக்கள் என அனைவரும் ஒன்றுபட்டு வாக்களித்தனர். அப்படிப்பட்ட ஒன்றிணைந்த தேர்தல்களே வேண்டும். மீள பிரிய மக்கள் பிரிந்து வாக்களிக்க வேண்டாம். தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் என அனைவரும் ஒரு நாட்டு மக்களாக ஒன்றாக வாழ வேண்டும். சகல மக்களும் சமமான உரிமை வேண்டும். அவ்வாறான நாடுதான் எமக்கு தேவை. கடந்த காலங்களில் போர் புரிந்தோம். அதனால் என்ன நடந்தது? அழிவுகளைத்தான் சந்தித்தோம். எம் உறவுகளை இழந்தோம். வடக்கிலும் தெற்கிலும் அதே நடந்தது. மீள அப்படி ஒரு நிலை எமக்கு வேண்டாம். எங்கள் தலைமுறைகள் போர் புரிந்தோம். அடுத்த தலைமுறைகள் போர் இல்லாது சமாதானமாக அனைவரும் ஒன்றாக வாழ வேண்டும். போர் இனவாத அரசியல்வாதிகளுக்கே தேவை, எமக்கு தேவையில்லை. யாழ்ப்பாணம் திஸ்ஸ விகாரை பிரச்சனை இருக்கிறது. அதனை இலகுவாக தீர்க்க முடியும். அதற்கு இந்த விகாரையை வைத்து வடக்கில் அரசியல் செய்பவர்கள் அதிலிருந்து விலக வேண்டும். அதே போன்று தெற்கிலும் அந்த விகாரையை வைத்து அரசியல் செய்பவர்கள் அந்த அரசியலை கைவிட வேண்டும். அவ்வாறு அரசியல்வாதிகள் விகாரை பிரச்சனையிலிருந்து விலகுவார்களாக இருந்தால் எம்மால் அந்த பிரச்சனையை மிக இலகுவாக தீர்க்க முடியும். விகாரை காணி உரிமையாளர்கள், விகாரைக்குரிய விகாராதிபதி, நாகவிகாரை விகாராதிபதி ஆகியோர் இணைந்து பேசி அதற்கு ஒரு தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும். நாட்டில் தொல்பொருள் எச்சங்கள் காணப்பட்டால் அது தமிழா, சிங்களமா, முஸ்லிமா, இந்துவா, பௌத்தமா என பார்க்காது. நாட்டில் தொல்பொருள் எச்சங்கள் காணப்பட்டால் அது தமிழா, சிங்களமா, முஸ்லிமா, இந்துவா, பௌத்தமா என பார்க்காது. எமது நாட்டின் தொல்லியல் மரபு, எமது பண்பாடு என ஒரு நாட்டு மக்களாக சிந்திக்க வேண்டும். உங்கள் பிரச்சனைகளை படிப்படியாக தீர்த்து வைத்து நாட்டில் சகோதரத்துவத்தை ஏற்படுத்துவோம் என உறுதியளிக்கின்றேன் என ஜனாதிபதி தெரிவித்திருந்தார்.